Rednool celebrates Annamal Institute of Hotel Management, Tamilagam Engum Vazhangum Ulaga Nayagan Kamal Haasan Avargalin Indian is back. Powered by Chennai's Amrita Aviation and Hotel Management College, Saral Ani Amla Arogyam Naturala, Associate Sponsor Tarandam Homes and Fast Track Taxi App, Restaurant Partner Junior Kuppanna, Technical Partner Vishnu Prasad Research Center.
So today, girls, this is one of your lifetime opportunity. Every time we meet this person, ஒரு சிங்கத்து கூட உட்கார்ந்து பேசுற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும்.
என்ன மக்கள் ஒத்துக்கொள்வதற்கு 25 வருஷம் ஆச்சு. முதல் 5 வருஷத்துலேயே பொறுமை இழந்துட்டேன். அப்போ சில வார்த்தைகள் அசட்டுத்தனமாக பேசியிருக்கலாம். இப்போ நினச்சா கூசுது எனக்கு. முந்தியெல்லாம் எத்திராஜ் காலேஜ் வெளியே ரோட்டில் நின்னா வேடிக்கை பார்க்கலாம். இது யாரோ வாத்தியார் பெற்றோர்கள் செய்த யுக்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே தெரியவே மாட்டேங்குது.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
கடவுள் பாதி மிருகம் பாதி.
இந்த படத்துல யூஸ் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு.
இதில் பல நல்ல நடிகர்களை கொண்டு இருக்கிறேன் நான்.
என்ன கமலா, எப்படி இருக்க? தாத்தா வேஷத்துல கலக்குறடா, ரொம்ப நல்லா இருக்கு.
இது அவர் இல்லை.
டேய் கமல், தமிழ் சினிமாவில் இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்க?
நீங்கள் பண்ணதில் பாதியாவது பேனாவை வச்சு செய்யணும்னு நினைக்கிறேன். நான் ரஜினியோட அனுமதியோடு சொல்கிறேன். யாரடி நீ மோகினிங்கிற அந்த ஒரு பாட்டு ரஜினியோட கேரியராக மாறிடுச்சு. அது ரஜினி சாரும் ஒத்துக்குவார். சுற்றி அக்ஷராவை கொண்டு போய் போக ரோட்டில் விட்டுருவேன். உன் பொண்ணு மகா கெட்டிக்காரிடா, வம்பு கிழக்கலாமேன்னு கூப்பிட்டு அவளை கேட்டேன், யார் இந்தியாவிலேயே சிறந்த நடிகன்? நான் சொல்லட்டுமா? நான் தான். உங்கள் அப்பா கிட்ட கேளு. அவன் சொல்லுவான், எங்கள் அப்பா அந்த மரத்தில் ஏறுவார், எங்கே ஏறி காட்டுங்க பார்ப்போம்.
உங்கள் பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க. இந்த டைலாகை நீங்கள் யாருக்கு டேக் பண்ணுவீங்க?
நல்லபடியாக ஆரோக்கியமாக முடிக்கணும் இந்த விழாவுங்கிற எண்ணம் யாருக்கோ இல்லைன்னு நினைக்கிறேன். நல்ல பிழப்பு செய்கிறவங்க கிட்ட மட்டுமே சொல்லக்கூடிய டைலாகு, கள்ளக்குறிச்சியில் சொல்ல முடியாது.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Feel the nature, Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes. Per square feet 500 rupees only.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஜூனியர் குப்பண்ணா, வயிறு நிறையும், மனசு கரையும்.
Hi everyone. எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எவ்வளோ அவர் கிளாஸ் கட் அடிச்சிருக்கீங்க இது வரைக்கும்? 3 Howrah? Okay, another 2 hours I'll guarantee you. Okay? I hope teachers are not here. Teachers இருக்கீங்களா? Hi ma'am. Good afternoon ma'am. Good afternoon. I'll send the girls immediately ma'am. No problem. No? Thank you ma'am. Happy? So today girls, this is one of your lifetime opportunity. Every time we meet this person, ஒரு சிங்கத்து கூட உட்கார்ந்து பேசுற மாதிரி ஒரு ஃபீல் தான் இருக்கும். No matter how many times you see him, you will fall in love with him every single time. Let's welcome our pride, Padma Bhushan, Ulaganayagan, Thiru Kamal Haasan அவர்கள். சாருக்கு மலர் கொத்து அணிப்பதற்காக அண்ணாமலை இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹோட்டல் மேனேஜ்மெண்டோட சேர்பர்சன் திரு எடிசன் அமல்ராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். Isn't he handsome?
Sir, do you ever get tired of being called handsome, sir?
I don't believe it, but I never get tired.
He doesn't believe it and that's unbelievable for us. நிறைய விஷயம் indian 2 பற்றி நம்ம பேச போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி சார், எத்திராஜ் காலேஜ் அப்படின்னு சொன்னேனே, ஏன்னா நீங்கள் ஒரு காதல் மன்னனாக இருந்திருக்கீங்க. ஒரு ரீவைண்ட் பண்ணி ஒரு 40 இயர்ஸ் பேக் போயிட்டு, இல்லை ஒரு 50 இயர்ஸ் பேக் போயிட்டு, do you have any memory of this college?
Absolutely. என்னன்னா, முந்தியெல்லாம் எத்திராஜ் காலேஜ் வெளியே ரோட்டில் நின்னா வேடிக்கை பார்க்கலாம். இது யாரோ வாத்தியார் பெற்றோர்கள் செய்த யுக்தியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே தெரியவே மாட்டேங்குது, வெறும் கட்டடமாக மாறிடுச்சு. ஸோ யான் பெற்ற இன்பம் இன்றைய இளைஞர்கள் பெறவே முடியாது.
Thank you sir. உங்ககிட்ட கேள்வி கேட்கறதுக்காக உங்களுக்கு பிடிச்சவங்க சில பேர் கேள்விகள் அமைச்சிருக்காங்க, அது ஒரு வாட்டி பார்த்துடலாமா?
என்ன கமலா, எப்படி இருக்க? எத்தனை வருஷம் ஆகிடுச்சு உன்னை பார்த்து. தாத்தா வேஷத்துல கலக்குறடா, ரொம்ப நல்லா இருக்கு. சரி, இப்பொழுதும் என்னை நினைச்சு பார்ப்பதுண்டா? எப்ப என்னை கடைசியா நினைச்சு பார்த்த?
இது அவர் இல்லை,
சரி, அவராக இருந்தால் எப்படி கேட்டிருப்பாரு சொல்லுங்க சார்.
அது எனக்கு தெரியும். அவராக இருந்தால் ஃபஸ்ட்டு கமலாங்க மாட்டார், கமலா அம்மா, நான் கமலவன், அதுக்கடுத்து வாடா கமலாவா அப்படிம்பாரு.
ஆ.
அவர் நானும் அவரும் அப்படி பார்த்துப்போம் அப்படின்வாரு. இவ்வளோதான் நடக்கும் எங்களுக்குள்ள. சாப்பிட்டியா, இவன்ட்ட என்ன பேச்சு அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருக்கும் வெளியே. நாங்கள் அப்புறமா பேசுவோம். அவர் சொன்னதை நான் ஒரு கவிதையாகவே எழுதியிருக்கேன். இப்படி உக்காந்துருந்தார், ரொம்ப நேரம் அப்படியே உட்காந்துருந்தார். என்னண்ணே ஏதோ யோசனையாக இருக்கீங்க உங்களுக்கு. 13 வயசு பையன், இது வரலாம், புட்டம் தாண்டி முடி அடிப்பான். இப்போ இன்னைக்கு காலைல கண்ணாடியில் பார்க்குறேன், தாடி நரைச்சி போச்சுடா அப்படின்னாரு. அவர் சொல்கிறது சிவாஜி கணேசன் என்ற பையனை பற்றி. நான் பேசாமல் உட்காந்துருந்தேன். உங்கள் வீட்டில் கண்ணாடி இருக்குல்ல, நீயும் பார்ப்ப அந்த மாதிரி அப்படின்னாரு. இப்போ நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி கான்வர்சேஷன்ஸ் இன்னும் நகைச்சுவையாக சொல்லணும் அப்படின்னா, காலையில் வேறு ஏதாவது வேலை இருந்ததுன்னா சுற்றி அக்ஷராவை கொண்டு போய் போக ரோட்டில் விட்டுருவேன். அப்போ அவங்க விளையாடிட்டு இருப்பாங்க. அங்கே வீட்டு கொல்லையில் ஒரு சேர் போட்டுக்கிட்டு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருப்பார். காட்ஃபாதரில் மார்லன் பிராண்டோ குழந்தையோட விளையாடுவார், அந்த மாதிரி விளையாடிட்டு இருப்பார். எனக்கு ஒரு பயம், அந்த மாதிரி சீன் எதுவும் நடத்திடக்கூடாது நம்ம பிள்ளைகள்னு. ரொம்ப மரியாதையாக இருக்கணும், அவர் ஓடி ஈடு எதுவும் பண்ணிடக்கூடாது, பார்த்துவங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். ஒரு நாள் நாங்கள் வீட்டுக்கு போகிறேன், என்னை கையெடுத்து கும்பிட்டாரு. அண்ணே அப்படின்னேன். உன் பொண்ணு மகா கெட்டிக்காரிடா அப்படின்னாரு. சரிண்ணே அப்படின்னேன். நான் கேட்குறேன், வம்பு கிழக்கலாமேன்னு கூப்பிட்டு அவளை கேட்டேன். ஏய், யார் இந்தியாவிலேயே சிறந்த நடிகன் அப்படின்னு பேசாமல் என்னை பார்த்துட்டு தலையை தரையை தரையை கிண்டிக்கிட்டு இருந்தா. நான் சொல்லட்டுமா? நான் தான். உங்கள் அப்பா கிட்ட கேளு, அவன் சொல்லுவான் அப்படின்னு கேட்டு சொன்னேன் நான். அதுக்கு கொஞ்ச நேரம் அப்படியும் பல்ல பல்ல கடிச்சிட்டு, எங்கள் அப்பா அந்த மரத்தில் ஏறுவார், எங்கே ஏறி காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு எனக்காக பறிஞ்சு சண்டை போட்டாங்க அவங்க. அடேங்கப்பா, நான் உடனே தோத்துட்டு ஒத்துக்கிட்டேன். அதெல்லாம் என்னால் பண்ண முடியாதும்மா, அதெல்லாம் அவங்க அப்பா தான் பண்ணுவான், அந்த குரங்கு தான் பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன். இதுதான் எனக்கு அவருடன் இருக்கக்கூடிய தொடர்பு. எனக்கு தத்தெடுத்துக்கிட்ட தகப்பனார்கள் நிறைய பேர். அந்த மாதிரி ஒரு குழந்தை, இவ்வளோ அதிர்ஷ்டக்கார குழந்தை எங்கே இருக்குன்னு நான் இன்னுமே தான் பார்க்கணும். ஏன்னா சண்முகநாச்சிக்கு நான் பையன், அவங்க வீட்டிலே தான் இருப்பாங்க. கண்ணு அசரும் போது எல்டான்ஸ் ரோடுக்கு வருவேன். ஸ்கூல்லேருந்து நேராக அவங்க வீட்டுக்கு போயிடுவேன். என் தமிழ், என் நடிப்பு, அதுக்கெல்லாம் உரம் போட்டவங்க அவங்க. Sivaji சார் கண்ணு திறந்த உடனே கேட்ட குரலும் கேட்ட வசனம் வந்து கலைஞரோட வசனம், கேட்ட பாட்டெல்லாம் கண்ணதாசன் அவர்களின் பாட்டு. இவங்கெல்லாம் தமிழ் வாத்தியார்கள் எனக்கு. இவங்களெல்லாம் கிட்ட நெருங்க முடியும் அப்படின்னு நினைக்காத பிள்ளை தோளில் ஏறி உக்காந்து மடியில் உட்காந்து கமெண்ட் அடித்து அவர் கூட விவாதம் பண்ணுற அளவுக்கு வளருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. கண்ணதாசன் ஐயா அவர்கள் என் வீட்டிலேருந்து நடந்து போகிற தூரம், அதுவும் கொஞ்சம் வேகமாக நடந்தால் ரொம்ப சீக்கிரம் போய் சேர்ந்துடலாம்.
ரொம்ப சீக்கிரம் போயிடலாம்.
அவங்க கூடலாம் எப்போ வேணால் உள்ளே போகலாம். யார் சிட்டிங்கில் அவர் இருந்தாலும் ஓரமாக நின்னா அவர் அப்படின்னு தலையாட்டிட்டு அவர் வேலையை பண்ணிட்டு இருப்பார். பால் ஃப்ளவர்னு வாங்கல, அந்த மாதிரி இருந்து நான் அந்த பெருங்கலைஞர்கள் வேலை செய்வதெல்லாம் பார்த்துருக்கேன். இவர் இப்படி பேச மாட்டார். இதெல்லாம் வந்து இவங்க கற்பனை இல்லை. எங்கள் உறவு வேற உறவு. அவர் என்கிட்ட பேசியிருக்கிறதெல்லாம் பல விஷயங்கள் வெளியே சொல்ல முடியாது. ஏன்னா அன்புடைய உச்சத்தை புரிஞ்சிக்கிற அளவுக்கு எத்தனை பேர் இருக்காங்கன்னு தெரியாது.
இருக்காங்க சார். நீங்கள் இப்போது இந்த மாதிரி ஒரு மெச்சூர்ட் கேரக்டர், ஓல்ட் கேரக்டர் பண்ணும்போது Sivaji சார் நினச்சி பார்ப்பீங்களா உள்ள?
கண்டிப்பாக ஸ்பிரிட் கம்மை மோந்து பார்த்தாலே எனக்கு அவர் ஞாபகம் தான் வரும்.
இந்த மீசை ஓட்டுற ஸ்பிரிட் கம்மை இப்படி எடுத்து மோந்து பார்த்தா Sivaji சார் ஞாபகம் வரும். எவ்வளோ டன் கணக்கில் லிட்டர் கணக்கில் அவர் போட்டு பேசிட்டு
நீங்கள் அவரை பற்றி நிறைய சொல்லியிருக்கீங்க சார், நிறைய அட்வைஸ். ஒன் மோர் திங், ரீசெண்டாக நீங்கள் யோசிச்சு பார்த்து இது நமக்கு சொன்னார்ல அவர், அந்த மாதிரி ஏதாவது உங்களால் ஷேர் பண்ண முடியுமா எங்களோட? இல்லை உங்களோட தேவர் மகன் டைமில் நடந்த ஏதாவது ஒரு விஷயம், if you want share some story.
நிறையா இருக்கார். அவர் சொன்னதில்லை. ஒரு பேட்டி, இந்த மாதிரி பேட்டி அவரை நான் எடுக்கிறேன்.
ஆ
அதாவது நான் அதை சொல்ல வரும்போது பல நடிகர்களுடைய கேரியருக்கு உங்களுடைய ஒரு எக்ஸ்பிரஷன் காரணமாக இருந்திருக்கு, அல்லது ஒரு பாத்திரம் காரணமாக இருந்திருக்கு. நான் ரஜினியோட அனுமதியோட சொல்கிறேன், யாரடி நீ மோகினிங்கிற அந்த ஒரு பாட்டு ரஜினியோட கேரியராக மாறிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன். நான் அது ரஜினி சாரும் ஒத்துக்குவார். ஏன்னா அந்த யாரடி நீ மோகினி நடப்பார் இல்லையா, அந்த நடை அவர் லைஃபோடைய ஸ்டைலாகவே மாற்றிக்கிட்டார் ரஜினி சார்.
ம்
அவர் பார்த்த முதல் சர்க்கஸில் ஜூலெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி சிங்கம்னா Sivajiன்னு நினச்சிக்கிட்டு இருந்த பிள்ளைகள்ல அவர் ஒருத்தர். அவர்கிட்ட நான் கேட்டேன், இந்த விக்ரமன் அந்த பாத்திரத்துக்கு அது எப்படி இது பண்ணீங்க, அதுவும் அந்த யாரடி நீ மோகினி பாட்டு, அதுக்கு ஒரு பதில் சொன்னார் அவர்.
மோகினி பாடல்
அது நான் இல்லை, அது ஹீராலால் அப்படின்னார். ஹீராலால்ங்கிறது டான்ஸ் மாஸ்டர்.
மாஸ்டர், கொரியோகிராஃபர்.
அவர் தான் எனக்கு அந்த ஸ்டைலை கற்றுக் கொடுத்தாருங்கிறத நடிகர் திலகம் சொன்னதும் அடுத்த நாள் என்னையும் கூட்டிக்கிட்டு டான்ஸ் மாஸ்டர்ஸ் யூனியன்லேருந்து எல்லாரும் அவருக்கு மாலை போட்டு காலை தொட்டு கும்பிட்டாங்க. தன்னுடைய பெருமையை பகிர்ந்து கொள்பவன் தான் நல்ல கலைஞன் என்கிற பாடத்தை அன்னைக்கு அவன் தனியாக ஒன்றுமே செய்ய முடியாது இல்லையா? கூட நடிக்க நல்ல நடிகர்கள் இல்லைன்னா என்ன ஓரங்க நடக்குது தானே அது.
ட்ரூ. இல்லைன்னா
நல்ல டெக்னீஷியன் இல்லைன்னா ஃபோக்கஸ் புல்லர் கொஞ்சம் இப்படி பண்ணிட்டா மங்கலான காட்சி, அவ்வளோதான். என்ன மக்கள் ஒத்துக்கொள்வதற்கு 25 வருஷம் ஆச்சு. முதல் 5 வருஷத்துலேயே பொறுமை இழந்துட்டேன். அப்போ சில வார்த்தைகள் அசட்டுத்தனமாக பேசியிருக்கலாம். இப்போ நினச்சா கூசுது எனக்கு.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
கடவுள் பாதி மிருகம் பாதி.
இந்த படத்தில் யூஸ் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு.
இதில் பல நல்ல நடிகர்களை கொண்டு இருக்கிறேன் நான்.
டேய் கமல், தமிழ் சினிமாவில் இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்க?
நீங்கள் பண்ணதில் பாதியாவது பேனாவை வச்சு செய்யணும்னு நினைக்கிறேன்.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க. இந்த டயலாகை நீங்க யாருக்கு டேக் பண்ணுவீங்க?
நல்லபடியாக ஆரோக்கியமாக முடிக்கணும் இந்த விழாவுங்கிற எண்ணம் யாருக்கோ இல்லைன்னு நினைக்கிறேன்.
Rednool celebrates Annamal Institute of Hotel Management, தமிழகம் எங்கும் வழங்கும் உலக நாயகன் kamal haasan அவர்களின் Indian is back, powered by Chennai's Amrita Aviation and Hotel Management College, Saral Ani Amla Arogyam Naturala, Associate Sponsor Taranum Homes and Fast Track Taxi App, Restaurant Partner Junior Kuppanna, Technical Partner Vishnu Prasad Research Center.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Feel the nature. Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes. Per square feet 500 rupees only.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் 50 டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஜூனியர் குப்பண்ணா, வயிறு நிறையும், மனசு கரையும்.